கொஞ்சம் இரு. ஏ சம்புலி,
என்னங்க சொன்ன பணா?
இங்க வாங்க.
என்னங்க சொன்ன பணா?
என் கூட ஒரு போட்டோ எடுத்துக்க.
என்னது போட்டோவா? நீங்க எவ்வளவு பெரிய மனுஷரு, உங்க கூட உட்கார்ந்து நான் போட்டோ எடுத்துக்கலாங்களா?
பரவாயில்ல, உட்கார்றா.
இல்லைங்க, உங்க கூட சரிக்கு சரிக்கு உட்கார்ந்து அவ்வளவு மரியாதையா இருக்காதுங்க.
நான் ஆசையா கேட்கறேன்ல.
ஆசையாவா? உண்மையிலே உங்களுக்கு ரொம்ப பெரிய மனசுங்க.
எடே. ம், இப்ப நான் எதுக்காக உங்க கூட போட்டோ எடுத்துக்கிட்டேன் தெரியுமா?
அதான் ஆசைன்னு சொன்னீங்களே.
அங்கதான் நீ தப்பு பண்ணிட்ட. இவன் என்கிட்ட மூவாயிரம் ரூபாய் கடன் வாங்கியிருக்கான், இவன் அஞ்சாயிரம் ரூபாய் வாங்கியிருக்கான், நீ பத்தாயிரம் ரூபாய் வாங்கியிருக்க. திடீர்னு யாராவது ஊரை விட்டு ஓடிட்டீங்கன்னு வச்சுக்கோ, போலீஸ்க்கு அடையாளம் காட்ட வேண்டாம். அதுக்காக தான் எடுத்துக்கிட்டேன். ஆசையா ஆசை.
ரெடியா? சிரிங்க. மாமூலா போடுற மாதிரி பெரிய சைஸ் தானுங்க.
ஆமா, நாளைக்கு சாயங்காலம் டவுனுக்கு வர்ற வேலை இருக்கு. வரும்போது கடைக்கு வர்றேன், போட்டோ ரெடியா இருக்கணும்.
ஏங்க என்னங்க உள்ள ரொம்ப லட்சணமா இருக்குல்ல?
லட்சணமா கட்டினா இந்த பிள்ளை தான் கட்டுறதுன்னு முடிவு பண்ணிட்டுடா.
யோ இங்க வா. நடுவால இருக்க அந்த பொண்ணு யாரு?
அதை நான் எடுக்கலைங்க, முதல் எடுத்தது.
யார் எடுத்தா என்ன யாருன்னு கேக்குறேன்ல.
இத பாருங்க, சுத்தி வர முப்பது கிராமம் இருக்குது. தினசரி நாற்பது ஐம்பது பேர் போட்டோ எடுக்க வர்றாங்க. நாங்களும் வாரத்துக்கு மூணு நாள் கல்யாணத்துக்கு போறோம். யாரு என்னங்கிற வாரம் எப்படிங்க தெரியும்?
சரி, யார் என்ன நான் கண்டுபிடிச்சுக்கிறோம், அந்த போட்டோ கொடு.
ஐயோ, விளம்பரத்துக்கு வச்சது கொடுக்க கூடாதுங்க.
யார்கிட்ட என்னடா பேசிட்டு இருக்க? அரஞ்சனா வாய் வெத்தலை பாக்கு போட்டுக்கோ. போடா போய் வரா.
ஏய், ஏன் அந்த ஆளுட்டு போய்
நீங்க சும்மா இருங்க. இந்த காலத்துல இப்படி இருந்தா மதிப்பு, இல்லைன்னா அவன் இழிச்சவன் நம்மள ஏறி மீச்ச மாட்டானுங்க.
ஒரு ஐநூறு ரூபாய் பணமாவது கொடுங்களேன்.
ஐநூறு என்னையா, ஆயிரம் வேணாலும் தர்றேன். டேய் செம்புலி, செம்புலி, பக்கத்துல பஸ் ஸ்டாண்ட் இருக்கு. அங்க நிறைய டிரைவர் கண்டக்டர் எல்லாம் இருக்காங்க. அவங்க கிட்ட போய் யாராவது இந்த பொண்ணை எந்த ஊர்லயாவது பாத்துருக்காங்களான்னு சொல்லி விசாரிச்சு வர்றியா?
நல்லா இருக்க. இத்த சோட தூக்கிட்டு போய் எத்தனை டிரைவர் கிட்ட எத்தனை கண்டக்டர் கிட்ட கேக்குறது? பாக்குறவன் என்ன பைத்தியக்காரன் நினைக்க மாட்டான்?
இப்பவே உன்னை பார்த்தா அப்படித்தான்டா இருக்கு.
அது சரி,
நான் இப்ப எப்படியாவது அட்ரஸ் கண்டுபிடிச்சா நம்ம என்ன பண்றது?
நம்மளை பொறுத்த வரைக்கும் அட்ரஸ் கண்டுபிடிக்கிறது பெரிய விஷயம் கிடையாது. ஆனா இந்த புள்ளைக்கு கல்யாணம் இருந்தா என்ன பண்றது?
ஆரம்பத்திலேயே அபசகனமா பேசாதடா. இந்த பொண்ணு எனக்குன்னே பிறந்தவ, நிச்சயமா இன்னும் கல்யாணம் ஆயிருக்காது. எப்படி அட்ரஸ் கண்டுபிடிக்கலாம் அதை மட்டும் சொல்லு.
ஒரு பத்தாயிரம் ரூபாய் பணம் கொடுங்க, நாளைக்கு சாயங்காலம் அட்ரஸோட வரேன். இந்தாங்க, நான் சொன்ன சமாச்சாரம் நாளைக்கு காலையில பேப்பர்ல வரணும். ஐயோ, நான் சொன்ன சமாச்சாரம் நாளைக்கு காலையில பேப்பர்ல வரணும், புரியுதா?
வரும் வரும், கண்டிப்பா வரும்.
கிழிச்ச சந்தோஷம்.
என்ன சரி சரி.
காணவில்லை காணவில்லை. என்னடா அது காணவில்லைன்னு போட்டு கீழே என்னென்ன எழுதியிருக்கு?
அதாங்க அந்த பொண்ணுக்கு பைத்தியம், அதனால காணாம போயிடுச்சு. யார் கண்டுபிடிச்சு கொடுத்தாலும் பத்தாயிரம் ரூபாய் ரொக்க பரிசுன்னு கொடுத்துருக்கேன்.
அறிவு கட்டவனே, நான் கட்டிக்க போற புள்ள அது எதுக்கு நான் பைத்தியம் பேப்பர்ல போட்டேன்?
அட புரியாத ஆளா இருக்கீங்களே, அந்த பொண்ணு போட்டோ பேப்பர்ல போட்டதானே போலீஸோ இல்ல வேற யாராச்சும் நேர்ல கூட்டு வருவாங்க, இல்ல நமக்கு தகவல் கொடுப்பாங்க.
இப்படிக்கு என்னடா அது இப்படிக்குன்னு போட்டு கீழே என் பேர் இல்ல வேற ஏதோ பேர் மாதிரி இருக்கு.
நம்ம சூனா பானா பேரு.
சூனா பானா யார்? நம்ம ஊர் செட்டியாரா?
ஆமா.
எதுக்கு என் பேருக்கு பதிலா அந்த ஆள் பேர் கொடுத்த?
வரவு செலவுல எனக்கு அவருக்கு ஒரு சின்ன பிரச்சனை, ஏதாவது வில்லங்க வந்துச்சுன்னு வைங்க, அவர் மாட்டிக்கிட்டோம், அதனாலதான் அவர் பேரை கொடுத்தேன்.
ஏப்பா வெங்கடேஷ், முந்தா நேத்து வீட்டு மனை விற்பனைக்குன்னு சொல்லி பேப்பர்ல விளம்பரம் கொடுக்க சொல்லியிருந்தானே, குடுத்தியோ?
ஐயா, கொடுத்தாச்சுங்க.
சரி, கடையை பத்திரமா பாத்துக்கோ. நான் வெளியே போய் வாங்க வேண்டியதெல்லாம் வாங்கிட்டு வந்துடுறேன். வாங்கிட்டு வாங்க.
சூனாப்பானா அடகு கடை.
நான் தான் நான் தான் சொன்னா பானை.
அப்படிங்களா? நீங்க தான் விளம்பரம் கொடுத்தீங்களா?
ஆமா.
ரொம்ப சந்தோஷம்.
என்ன பாக்குறீங்க?
இல்ல, டயர் பஸ் ஸ்டாண்ட் மாதிரி சத்தம் கேட்டது, அதான் பார்த்தேன்.
சத்தம் இங்க வரல, அங்க பாருங்க.
ஐயா, உன்னை பார்த்தா பெரிய மனுஷன் மாதிரி தெரியுது. என்ன ஒரு நெஞ்சழுத்தம் இருந்தா பேப்பர்ல அப்படி ஒரு விளம்பரம் கொடுத்த? பேசாத. என்ன சொல்லி விளம்பரம் கொடுத்த? எனக்கு சித்து பிரம்ம சரியில்லையோ? இதை பார்த்து உனக்கு அப்படியே தெரியுது. பயா.
அடடடடடடா, போட்டோல பார்த்ததை விட நேர்ல பார்க்கும்போது ஆள் சும்மா வாட்ட சாட்டமா திமு திமுன்னு கலர் கலர் எல்லாம் ஜம்முன்னு தூக்குது போ.
என்ன பார்த்தா ஊர்ல ஒவ்வொருத்தனும் வெட வெட நடுங்குவான்.
நான்
பேசாதயா. என்ன ஒரு தைரியம் இருந்தா எனக்கு சித்த பிரம்ம பிடிச்சிருக்கு பேப்பர்ல விளம்பரம் கொடுத்துருப்ப. உன்னை எங்க ஊர்ல வச்சு போங்கயா.
அவரை விட்டுக்குமா? அடி தாங்க மாட்டாரு, விட்டுருங்க.
ஐயோ, நம்ம ஆளுங்களா ஓடுறாங்களே, எதுக்கு நம்ம ஓடிடலாம்.
அடுத்தடி நமக்கு தான் விட போகுது. வாங்க போயிடலாம். கரெக்ட், நம்ம இருக்கவே கூடாது. நம்ம ஒவ்வொரு நிமிஷம் காலதாமதமும் நமக்கு பேராபத்து உண்டாக்கும்.
எங்க ஓடுற? ஆமா, உங்ககிட்ட கடன் வாங்கினவங்களெல்லாம் போட்டோ புடிச்சு வைக்கிறியாமே, நிஜமாவா?
எப்படி தெரியும்?
எப்படி தெரியுமா? ஓடு
வா.
என்ன
ஓடு, அந்த பக்கம் ஓடு. விட்டுருவனா என்ன?
என்னையா சொன்ன? என்ன மாவாட்ட வெப்பனியா? இப்ப நான் ஒன்ன வைக்கிறேன். இந்த ஆள வண்டியில ஏத்திக்க போயா.
ஏரியா. அப்ப உங்களுக்கு ரொம்ப நன்றி, நான் வரேன்.
இருங்க இருங்க, வழியில மறுபடியும் ஏதாவது தடங்கள் வர்றதுக்கு வாய்ப்பு உண்டு இல்லையா?
ஆமா, எதுக்கு நாங்க வீடு வரைக்கும் வந்துட்டு வந்துடுறோமே.
கரெக்ட்.
இல்ல அதெல்லாம் ஒண்ணும் நடக்காது, பரவாயில்ல.
இல்ல இல்ல, மறுபடியும் தடங்கள் வர்றதுக்கு வாய்ப்பு உண்டு.
ஆமா ஆமா, எதுக்கும் இவ கூட வர்றது நல்லதுதான்.
வாங்க போலாம்.
அப்ப நீங்க அந்த வண்டியில வாங்க. ம்,
இந்த வண்டி நல்லா இருக்கே.
ஆமா, வண்டியும் நல்லா இருக்கு, வெள்ளை குதிரையும் நல்லா இருக்கு, மஞ்சள் குதிரையும் நல்லா இருக்கு.
என்னது?
இல்ல இல்ல, ஒண்ணும் இல்ல, நம்ம இந்த வண்டியிலே போயிருவோம்.
மூஞ்சப்ப ஊருக்கு வா, பேசிக்கிறேன்.
நல்ல வேளை என் பொண்ணை காப்பாத்தி கூட்டிட்டு வந்துட்டீங்க. இல்லாட்டி ஊருக்காரங்க கூட்டிட்டு போய் அவமானம்லாம் பண்ணிருப்பாங்க. இத பாருமா, நானும் ஊர்ல இல்லாத போது நீ இந்த மாதிரி போயிடக்கூடாது.
அதுல பாருங்க, போன வாரம் கூட இதே மாதிரி தான் ரெண்டு பேரும் அக்கா தங்கச்சிங்க, ஒரு பத்து பதினஞ்சு ரவுடிங்க அப்படியே சுத்திக்கிட்டாங்க. அப்புறம் நாங்க உள்ள பூந்து அடிச்சு கிடிச்சு எப்படியோ காப்பாத்திட்டோம்னு வைங்க. அதுல என்னாச்சுன்னா, அக்கா இவர்கிட்ட மனசை பறி கொடுத்துருச்சுங்க, தங்கச்சி எங்கிட்ட மனசை பறி கொடுத்துருச்சுங்க. நாங்க புறப்பட்டு வரும்போது ரெண்டு பேரும் அழுதாங்க பாருங்க, சும்மா மண்ணுல புரண்டு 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 அப்படி ஒரு அழுக. அப்புறம் நான் போனா போதுன்னு தங்கச்சிக்கு ஒரே ஒரு முத்தம் கொடுத்து சமாதானப்படுத்திட்டு வந்தேன்.
அதுடா, பெண்களுக்கு எப்பவுமே இழகுன மனசு. நம்ம அவளுக்காக சண்டை போட்டு போராடுறோம் இல்லையா, அதுல அவங்க இதயத்தை தொட்டுறோம், அதனால நம்ம கிட்ட மனசை பறி கொடுத்துறாங்க.
அது சரிங்க, நாளைக்கு நீங்க புறப்படும் போது அந்த பொண்ணு மண்ணுல விழுந்து அழுக ஆரம்பிச்சதுன்னு வைங்க, அப்புறம் அதுக்கும் ஒரு முத்தம் கொடுத்துட்டு இருக்க முடியுமா என்ன?
யோ, நீங்க ரெண்டு பேரும் எந்த ஊருக்கே போகணும்?
வடநாட்டுல ஹிமாச்சல பிரதேசம்.
ரொம்ப தூரம் போய் சேரணும். சீக்கிரம் சாப்பிட்டு அடுத்த காலி பண்ணுங்க.
ராத்திரி பயணங்கிறது அவ்வளவு உசிதமானது இல்ல. இன்னைக்கு ராத்திரி இங்க தங்கிட்டு காலையில கோழி கூப்பிட போறதா நம்ம ஐடியா பண்ணிருக்கோம்.
ஆமா ஆமா ஆமா.
என்னது, ராத்திரி இங்க தங்குறதா? எங்க வீட்டுல அந்த வசதி எல்லாம் கிடையாது. சட்டு புட்டுன்னு சாப்பிட்டு உடனே கிளம்புறீங்க.
இல்லைங்க, ஒரு சின்ன இடம் கிடைச்சா கூட போதும், நாங்க அனுசரிச்சு இருந்துக்கிறோம்.
ஒண்ணும் அனுசரிக்க வேணாம், சாப்பிட்டு முதல்ல கிளம்புங்க.
ஏங்க நீங்க கொஞ்சம் எடுத்து சொல்லக்கூடாதா?
சரி விடுமா, இன்னைக்கு ராத்திரி இங்க தங்கிட்டு காலையில நேரத்தோட புறப்பட்டு போட்டோம்.
ரொம்ப நன்றிங்க.
என்னம்மா, நான் போய் படுக்கிறேம்மா.
ஓகேப்பா, குட் நைட். அப்பா பாப்பா, ஒரு நிமிஷம். அடுத்த வாரம் நான் பாம்பே போகணும்பா.
பாம்பேயா? எதுக்குமா?
இல்லப்பா, அடுத்த வாரம் அங்க ஹோலி பண்டிகைன்னு ஒண்ணு வருது. நம்ம ஊர்ல இந்த தீபாவளி பொங்கல் மாதிரி அங்க அது ரொம்ப விசேஷமான பண்டிகை. என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் கண்டிப்பா வரணும்னு சொன்னாங்க. நானும் சரின்னு சொல்லிருக்கேன்ப்பா.
அது சரிம்மா, நீ எப்படிம்மா தனியா போவ?
இல்லப்பா, நான் தனியா போல, நம்ம கீதா மாலதி ரெண்டு பேருமே என் கூட வராங்க.
அப்ப சரி.
ஏண்டா திங்கிறதுக்காக உன்னை கூட்டு வந்தேன்?
இன்னும் பேசல கேட்டுட்டே இருந்தேன்.
என்னது கேட்டிருந்த? என்னமோ ஓலி பண்டிகை ஈழி பண்டிகைங்கிறாங்க, என்னது?
அது ஹோலி பண்டிகை இல்லைங்க, கோலி பண்டிகை.
கோழி பண்டிகையா? அது என்னது கோழி பண்டிகை?
அதாங்க, நம்ம ஊர் மாரியாத்தாளுக்கு நோம்பி சாட்டும் போது மஞ்சள் தண்ணி ஊத்தி கொண்டாடுவோம்ல, அதேதான்.
ஓ, நம்மளுக்கு பிடிச்ச பொண்ணுங்க மேல நம்ம மஞ்சள் தண்ணி ஊத்துவோம், அதே மாதிரி அவங்களும் அவங்களுக்கு பிடிச்ச ஆம்பளைங்க மேல மஞ்சள் தண்ணி ஊத்துவாங்களே, அதான்.
அதேதான். நம்ம ஊர்ல வெறும் மஞ்சள் தண்ணி மட்டும் தான் ஊத்துவாங்க. ஆனா அங்கே கலர் கலரா பவுடரு, கலர் கலரா தண்ணி, கலர் கலரா பொண்ணுங்க கூட பாக்குறதுக்கு அப்படி ஒரு அம்சமா இருக்குன்னு வைங்களேன்.
அப்போ நாங்க உத்தரவு வாங்கிட்டுங்களா?
வாங்க, இமாச்சல பிரதேசம் எல்லாம் சுத்திட்டு மறுபடியும் இந்த பக்கம் வரும்போது வாங்க.
அவசியம் வர்றோம். யாருங்க இவரு? என்ன தப்புன்னான்னு இப்படி கட்டி போட்டு வச்சிருக்க? ராத்திரி பூரா புலம்பிட்டே இருந்தாரே.
அதானே பாவம், சோறு தண்ணி கூட இல்ல போல் இருக்கு. இல்ல
நேத்துல இருந்து
இந்த ஆள் பேர் சூனா பானா. இந்த ஆளுக்கும் எனக்கு எந்த விதமான சம்பந்தமும் இல்லைங்க. ஆனா எனக்கு பைத்தியம் முடிச்சிருச்சுன்னு பேப்பர்ல விளம்பரம் கொடுத்து அசிங்கப்படுத்திட்டான்.
இல்ல இல்ல இல்லவே இல்ல.
பேசாத.
இவருக்கும் உங்களுக்கும் எந்த சம்பந்தமும் இல்லையா?
ம்ஹும்.
பின்ன எதுக்காக உங்க போட்டோ பேப்பர்ல விளம்பரம் கொடுக்கணும்?
அதான் எனக்கும் புரியல.
இதே மாதிரி ஒரு சம்பவம் மேற்கு தொடர்ச்சி மலையிலயும் நடந்ததுல.
கரெக்ட். இந்த மாதிரி நேரத்துலதான் நீங்க ஒரு வக்கீல் மாதிரி யோசனை பண்ணணும்.
வக்கீல் மாதிரியா?
ஆமா, எப்பவுமே வக்கீல் மூலதான் தண்ணி மாற எங்க வேணாலும் பாயும்.
புரியல.
விளக்கம் சொல்றேன். அதாவது என்ன மாதிரி ஒரு வாலிபன் ஒரு போட்டோ கடைக்கு போய் அங்க உங்களை மாதிரி ஒரு அழகான பொண்ணோட போட்டோ பாக்குறான். உடனே மதிமயங்கி கட்டினா இந்த பிள்ளை தான் கட்டுறது, இல்லைன்னா வாழ்க்கையில கல்யாணமே கிடையாது அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணிடுறான். ஆனா அந்த பொண்ணோட அட்ரஸ் தெரியாது. எப்படா அட்ரஸ் கண்டுபிடிக்கும் சொல்லி இவன மாதிரி ஒரு முட்டாள்கிட்ட ஐடியா கேட்கறான். இவனுக்கும் செட்டியாருக்கும் கொடுக்கல் வாங்கல ஒரு சின்ன பிரச்சனை. அதனால இவன் என்ன பண்ணா, பேப்பர்ல விளம்பரம் கொடுத்து கீழே சூனா பானான்னு சொல்லி செட்டியார் பேரை போட்டு அவரை பழி தீர்த்துட்டான். இது எப்படி இருக்கு?
கரெக்ட். நடந்ததை தெள்ள தெளிவா சொல்லிட்டீங்க. இப்ப அந்த வாலிபன் யாரு, கூட இருந்தவன் யாருன்னு தான் தெரியல.
இல்ல, அந்த போட்டோ ஸ்டுடியோ ஆளையும் பேப்பர்ல விளம்பரம் வாங்கின ஆளையும் இவங்க ரெண்டு பேரையுமே புடிச்சிட்டு வந்தா அந்த வாலிபன் யாரு, அவன் கூட வந்த ஆள் யாருன்னு கரெக்டா அடையாளம் கட்டிடுவாங்கல்ல?
இல்ல இல்ல, அவங்க எல்லாம் வேண்டாங்க, நான் சொன்ன கரெக்டா இருக்கும். நீங்க செட்டியார் அனுப்பிச்சிடலாம்.
ம், அவங்களே வந்துட்டாங்களே. வணக்கம்.
வணக்கம்மா.
உங்க போட்டோ கடைக்கு வந்து என் போட்டோ விலை கொடுத்து வாங்குனது இந்த ஆளான்னு கொஞ்சம் பாருங்க.
இல்லைங்க.
அவுத்து விடுங்க, அவுத்து விடுங்க,
இரு இரு, உங்க பேப்பர்ல விளம்பரம் கொடுத்தது இவர்தானா?
என்னதுங்க?
ஐயோ, உங்க பேப்பர்ல விளம்பரம் கொடுத்தது இவர்தானா?
அவுத்து விடுங்க.
ஐயோ சாரி, ரொம்ப சாரி, என் பொண்ணு தப்பு பண்ணிட்டா.
இவங்க ரெண்டு பேரையும் நீங்க ரெண்டு பேரும் இதுக்கு முன்னாடி வேற எங்கேயாவது பாத்திருக்கீங்களா?
இந்த தாடி மட்டும் இல்லைன்னு வைங்க, என்கிட்ட போட்டோ வாங்கின ஆளு அசல் இதே மாதிரி இருப்பாருங்க.
உலகத்துல மொத்தம் ஏழு பேரு ஒரே மாதிரி இருப்பாங்கன்னு சொல்லுவாங்க இல்லைங்க?
இந்த கண்ணு மட்டும் சரியா இருந்ததுன்னா எங்கிட்ட விளம்பரம் கொடுத்தாலும் இதே ஆளுதான்.
ஓ, சரி போங்க. உலகத்துல மொத்தம் ஏழு பேர் ஒரே மாதிரி இருப்பாங்கல்ல?
ஆமா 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 ஆமா.
டேய், இவங்க ரெண்டு பேரையும் புடிச்சு தூண்ல கட்டுங்கடா.
ஏன் செட்டியாரே, அவங்களும் நெருஞ்சிப்பேட்டைக்காரங்க தானா?
இவ்வளவுதாங்க கடையில இருக்கிற மொத்த படையும் உங்களுக்கு காமிச்சாச்சு. இனிமே உங்களுக்கு காமிக்கிறதுக்கு எதுவுமே இல்ல. என்னங்க, உங்களை பார்த்தா பெரிய மனுஷனா தெரியுது, நீங்க கொஞ்சம் எடுத்து சொல்லக்கூடாதா?
சொல்லலாம் சொல்லலாம். ஏங்க ஒன்பது மணிக்கு நம்ம கடைக்குள்ள நுழைஞ்சோம், இப்ப மணி மூணு ஆச்சு. இது வரைக்கும் அந்த ஆள் சாப்பாட்டு கூட போல. இன்னும் யோசிச்சா இருந்தா எப்படிங்க?
டேய், என்னடா மூணாச்சு நாலாச்சுன்ட்டு? நான் கல்யாணம் பண்ணிக்க போற பொண்ணுக்கு உலகத்துல யாருமே கட்டாத அளவுக்கு ஒரு புடவை எடுத்து கொடுக்கணுங்கிறது என் ஆசை. அதான் இருந்தாலும் புரிஞ்சுக்க மாட்டேங்கிறான். என்னமோ மூணாச்சு நாலாச்சுங்கிற.
இத பாருங்க, போன வாரம் மந்திரி மாளிகை இங்க தான் புடவை எடுத்தாங்க, ஐம்பதாயிரம் ரூபாய்.
யோ, மந்திரி வாங்கினா நான் வாங்கணுமா? என்னமோ பெருசா ஐம்பதாயிரம் எண்பதாயிரங்கிற. எங்கயா ஒரு லட்ச ரூபாயில ஒரு புடவை எடு.
லட்சம் ரூபாய் இல்லையா?
அது ரொம்ப ஈஸிங்க. ஐம்பதாயிரம் ரூபாய் புடவை ரெண்டு இடத்தா லட்சம் ரூபாய் ஆயிருது.
வாய மூடுறா. எனக்கு ஒரே புடவை லட்ச ரூபாய் மதிப்புல வேணும்.
நீங்க சொல்றத பார்த்தா தங்கத்திலேயே ஜரிகை கட்டி முத்து பழம் எல்லாம் கோத்து ஸ்பெஷலா ஆர்டர் பண்ணி தான் செய்யணும் போல இருக்கு.
ஏன் செய்ய?
நெசமாவா?
ஆமாயா, நான் சொன்ன மாதிரி ஒரு புடவை தயார் பண்ண. அதுக்கு வேண்டிய நகரத்தெல்லாம் பக்கத்து கடையில் நீயே வாங்கிக்கோ. அடுத்த வாரம் நான் வர்றேன். எல்லாத்தையும் ஒரு பொம்மையில போட்டு போட்டு அலங்காரமா வைய. நான் வந்து பார்த்துட்டு கையோட காசு கட்டி வாங்கிக்கிறேன். இந்தா இருபதாயிரம் ரூபாய் அட்வான்ஸ் வாங்கிக்கோ.
இந்த வீடாடி ஊர்ல இருக்கிறதுலயே பெரிய வீடுன்னு சொன்னாங்க.
கல்யாண வேலையெல்லாம் மும்முரமா நடந்துட்டு இருக்கு. இந்த வீடாதான் இருக்கும். இறங்கு.
சம்பிலி, யாரோ வந்திருக்காங்க.
என்ன அடே வாங்க நீ வாங்க. என்ன திடீர்னு கல்யாணம் பண்ணி இங்க வந்திருக்கீங்க? ஒரு வார்த்தை முன்னாடியே சொல்லி அனுப்பிச்சிருந்தா நான் விருந்துக்கெல்லாம் ஏற்பாடு பண்ணிருப்பேன்ல. இப்ப ஒண்ணு குறைஞ்சு போல. டேய் நீ போய் ஆட்டாடி, நீ போய் கோழி பிடி, டேய் நீ போய் காடை கௌதாரி பிடிச்சிட்டு வாடா.
ஐயோ, அதெல்லாம் ஒண்ணு வேணாம், நான் உடனே திரும்பி போனோம். வீட்டுல யாரு இருக்காங்க?
ஐயனு ஆத்தாலும் பத்திரிக்கை வைக்கிறதுக்காக ஊருக்குள்ள போயிருக்காங்க. டெய்லர் இன்னைக்கு புதுசா ஒரு துணி கொடுத்தாரா, அதை போட்டு போட்டோ எடுக்கிறதுக்காக ராஸ்குட்டி போயிருக்காரு.
புது ட்ரெஸ் போட்டு போட்டோ பிடிக்கிறதுக்கா? புரியலீங்களே.
அதை ஏன் கேக்குறீங்க? அது ஒரு பெரிய கூத்து. கல்யாணம் ஆகட்டும், கதை கதையா சொல்றேன். சரி வாங்க உள்ள போலாம்.
அவங்க வரத்துக்கு ரொம்ப நேரம் ஆகுமா?
இல்ல இல்ல இப்ப வந்துருவாங்க வாங்க.
அப்ப நான் வெளியிலே நிக்கிறேனே.
உங்களை வாசல்ல நிக்க வச்சு பேசுறேன் ராஸ்குட்டிக்கு தெரிஞ்சது நம்ம துணிங்க நீளம் அவுத்து விட்டு கோமணத்தோட நிக்க வச்சு சாட்டை வர எடுத்து புடி புடின்னு புடிச்சிருவாரு. உள்ள வாங்க.
இல்லைங்க பரவாயில்ல இருக்கட்டும்.
ஏகப்பட்ட சமாச்சாரம் இருக்கு, உள்ள வந்து பாருங்க.
பாப்பலாம்.
வாங்க வாங்க, இப்படி வாங்க வாங்க. எங்க முதலாளி ராஜ பரம்பரைங்க. இது அவங்க தாத்தாவுக்கு தாத்தாங்க, இது அவங்க தாத்தாங்க. இங்க பாருங்க, எல்லாம் உங்கால் படம் தான், கண்கொள்ளா காட்சி. மட்டையை பிடிச்சிட்டு டபுள் ஆட்டு கொடுத்துருக்காரு. இங்க பாருங்க, எங்க வீட்டு பிள்ளை எம்சிஆர் கூட. இங்க பாருங்க, வேட்டைக்காரன் எம்சிஆர் கூட. இந்த படத்தை பாருங்க, குஸ்தி போடுற மாதிரி. இதுல கூட டபுள் ஆட்டு கொடுத்துருக்காரு.
உங்கால் சரியான போட்டோ பிரியரா இருப்பார் போல இருக்கு.
அதே ஏன் கேக்குறீங்க? ஆயிரத்தி ஒருவன் எம்ஜிஆர் மாதிரி ரொம்ப நாளா ஒரு துணி எடுத்து தச்சு வச்சிருக்காருங்க. கல்யாணம் ஆனதுக்கு அப்புறம் உங்களுக்கு கூட ஆயிரத்தி ஒருவன் ஜெயலலிதா மாதிரி ஒரு துணி எடுத்து தச்சு ரெண்டு பேரும் ஜோடியா நின்னு போட்டோ எடுத்துக்கணும்னு ரொம்ப நாளா சொல்லிட்டு இருக்காருங்க. நான் வேணா டெய்லர் கூட்டி வந்துட்டுமா, இப்பவே அளவு எடுத்துருவாரு.
ஐயோ, எனக்கு அதெல்லாம் ஒண்ணு வேணாம்.
ஐயா
வணக்கங்க.
வணக்கம். என்ன விஷயம்?
நம்ம ஊர் பஞ்சாயத்துல ரொம்ப நாளா டிவி இல்லாம இருந்துச்சுங்க. நம்மள ஒண்ணு வாங்கி கொடுக்க சொல்லி கேட்டிருந்தவங்க.
அதான் அடுத்த வாரம் வாங்கி தரேன்னு சொன்னேன்ல.
இல்லம்மா, டிவி பொட்டி வந்துருச்சுமா.
வந்துருச்சா? யார் வாங்கி தந்தா?
கவர்மெண்ட்ல இருந்தே புத்தம் புதுசா ஒரு பொட்டி கொடுத்து அனுப்பிச்சிருக்காங்கம்மா. பஞ்சாயத்து கட்டடத்துல ஜனங்கள்லாம் தயாரா இருக்காங்கம்மா. நீங்க வந்து மொத மொத உங்க கையால ஓட்டி கொடுத்தா ராசியா இருக்குமா.
நல்லா தட்டுங்க தட்டுங்க.
வணக்கம். செய்திகள் வாசிப்பது செம்புலி. உங்க பாளையத்து பொண்ணு ருக்மணி என்ன தப்பு பண்ணிருக்காங்கன்னு உங்களுக்கே நல்லா தெரியும். இந்நேரம் எங்க ஐயா அந்த பொண்ணு வீட்டு முன்னால டென்ட் அடிச்சு, அதை நான் வார்த்தையா சொன்னா அவ்வளவு நல்லா இருக்காது, நீங்க காட்சியாவே பாருங்க.
இத பாரு ருக்மணி, இந்த மெழுகுவர்த்தி முழுசா எரிஞ்சு அணையறதுக்குள்ள நீயா உன் மனசை மாத்திட்டீன்னா உன்னை மகாராணி மாதிரி ஊர்வலமா கூட்டு போய் தாலி கட்டுவேன். அப்படி இல்ல உன்னை நடுவீதிக்கு இழுத்து வந்து வலுக்கட்டாயமா நான் தாலி கட்ட வேண்டியிருக்கும். இதை யாருனாலையும் தடுத்து நிறுத்த முடியாது.
எனக்கு என்னமோ அந்த ஆள் உன்னை விடுற மாதிரி தெரியல.
ஆமா பாரு, வீட்டுக்கு முன்னாடி டென்ட் அடிச்சு காதல் ஜோதி ஏத்தி வச்சிருக்காரு.
வாய் முட்ரி. காதல் ஜோதியா காதல் ஜோதி. முதல்ல அந்த மெழுகுவர்த்தியை தூக்கி எறிஞ்சிட்டு தான் மறுவேலை. வாங்கடா. மெழுகுவர்த்தி நெருங்காதீர், சுற்றிலும் கண்ணி வெடி உள்ளது.
அம்மா, மாவாட்டுல பாதியிலே விட்டு வந்தேன், என்ன ஆச்சுன்னு பாத்து வந்துடுறேன்.
டேய் மாவ, நான் தானே தரல, என்ன கூப்பிடாம போற?
வேணாண்டி, அவர் எல்லாமே பிளான் பண்ணி தான் பண்ணிருக்காரு. ஏற்கனவே ஒரு ஆள் வேற அடிபட்டு கிடக்குறான். இந்த வம்பே வேண்டாம், வந்துட்டு போயிடலாம்.
ருக்மணி, அடுத்தது அடிதடி குத்து வெட்டு நீண்டுகிட்டே போகும் போல இருக்கு. பேசாம சமாதானமா போயிரு.
ஐயா நல்லா நடிச்சனுங்களா?
பிரமாதமா நடிச்சேன். இந்த
நீங்க நல்லா இருக்கு. அமைதி அமைதி, ஒருத்தருக்கு ஒருத்தர் தள்ளாம வாங்க, நிதானமா பாருங்க.
எதுக்காக இவ்வளவு பிரிக்கும் நிக்குது?
அன்னைக்கு டிவில காமெடி பண்ண மாதிரி இன்னைக்கு ஏதோ பண்ண போறாரு போல இருக்கு.
ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான மாப்பிளடி, தினம் புதுசு புதுசா ஏதாவது வித்தியை காமிச்சிட்டு இருக்காரு.
அக்கா மார்களே, அம்மா மார்களே, நல்லா பாருங்க. அன்னைக்கு எங்க ஐயா காதல் ஜோதி ஏத்தி வச்சாரு. இன்னைக்கு கல்யாண பரிசு அலங்காரமா நிக்க வச்சிருக்கிறாரு. புடவை நகையெல்லாம் சேர்த்து மொத்த மதிப்பு மூணு லட்சம் ரூபாய். இவ்வளவு யாருக்காக? தான் கல்யாணம் பண்ணிக்க போற பொண்ணுக்காக. அப்படி இருக்கும்போது அந்த பொண்ணு எங்க ஐயாவை இதே தெய்வமா நினைக்க வேண்டாம்.
அடடடடட, என்ன நகை என்ன புடவை இல்ல? அதானே. என் தம்பி, உங்க அழகுக்கும் அந்தஸ்துக்கும் வேற பொண்ணே கிடைக்கலையா? போயும் போய் இந்த ஒட்டகத்துக்கு பின்னால சுத்துறீங்க.
சொன்னாப்புல அப்படி என்ன அழகு சொட்டுதுன்னு வேண்டாம்.
எல்லாம் படிச்ச திமிரு.
ஏய், ஊர்ல ஒருத்தரும் உன் பக்கம் இல்ல, எல்லாம் அந்த ஆள் பக்கம் தான். இதுக்கு மேல அவமானப்பட வேண்டாம், பேசாம சரண்டர் ஆயிடு.
கல்யாணத்தை இங்க வச்சுக்கலாம்னு சொன்னீங்க, அதனாலதான் பொண்ணை முன்கூட்டியே வர சொல்லிட்டேன்.
இந்த பொண்ணு கூட பரவாயில்லைங்க, நம்ம ராசுகுட்டிக்கு ஏத்த மாதிரி லட்சணமா அழகா இருக்கு.
உள்ள கூட்டிட்டு போங்க.
ஐயோ ஐயோ ஐயோ,
சௌக்கியமா இருக்கீங்களா அண்ணி?
ஐ, நீ தானே ராஜ்குட்டி மாமா? எனக்கு தெரியும், எங்க அம்மா போட்டோ காமிச்சாங்களே. நீ ஏன் மாமா என்ன பார்க்க வர்றதில்ல? பேசு மாமா.
இல்ல, நான் கொஞ்சம் வேலையா இருந்துட்டேன்.
ஆ சரி.
ஏங்க, இது சமீபத்துல வந்த பழக்கமா இல்ல ஆதில இருந்தே இப்படிதானா?
பிறந்ததுல இருந்தே இப்படித்தான். பாக்கலாம், கல்யாணத்துக்கு அப்புறமா சரியா போகுதான்னு.
ஓஹோ, உங்களுக்கு கூட கல்யாணத்துக்கு அப்புறம் தான் சரியாச்சுங்களா?
நாங்க உள்ள இருக்கிறோம் அண்ணி. நட உள்ள.
கையை விடு, இல்லைன்னா கழிச்சு வச்சிருவேன்.
இது பாரு, இதனால எனக்கு உங்க அப்பனுக்கு சண்டை வந்தாலும் சரி, இந்த பொண்ணு மட்டும் நமக்கு வேண்டவே வேண்டாம். உங்க அப்பா கிட்ட சொல்லி நான் உனக்கு வேற பொண்ணு பார்க்க சொல்றவா?
அத்தா, அப்பா நேத்து பத்திரிக்கை அடிக்க சொல்லி வார்த்தை கொடுத்துட்டாரு. இனிமே வார்த்தை மாறணும்னா அசிங்கம்.
வேண்டாங்க, வேணா அந்த பொண்ணுக்கு நான் வாழ்க்கை கொடுக்குறேன்.
வாய் மூடு.
என்னத்த வாய மூடு? கல்யாண பந்தல்ல வெடிகுண்டு வைக்கல என் பேர் செம்புலி இல்ல.
என்ன மச்சான் இங்கெல்லாம் போய் தவிட்டு கொட்டிக்கிட்டு?
ஏய், நீ எதுக்கு இங்க வந்த?
இங்க வராம வேற எங்க போறதா?
இத பாரு, நேத்து எங்க அப்பா ராஸ்குட்டி உன்னை நான் நம்புறேன்னு சொல்லி சொன்னாரு. இப்ப நீங்க வந்து இப்படி கலாட்டா பண்ணிருக்காரு தெரிஞ்சது எங்க அப்பா என்ன தொலைச்சு கட்டிடுவாரு. ஐயோ ஐயோ, வா. இத பாரு, இந்த வழியா ஒரே ஓட்டமா ஓடிரு. இத பாரு, உன்னை தயவு செய்து கெஞ்சி கேட்டுக்கிறேன், என்ன மாட்டி விட்டுறாத, காப்பாத்து.
யோ, இப்ப நான் போனா அவர் கண்டிப்பா என்ன பாத்துருவாரு. நான் போய் இந்த வக்க போருக்குள்ள ஒளிஞ்சுக்கிறேன். அவர் போனோன்னு நான் வெளியில வந்துடுறேன்.
சீக்கிரம் சீக்கிரம் ஓடு. புலி.
மச்சான், அப்பா போனோன்னு கூப்பிடு.
ஏண்டா ராசுகுட்டி?
அப்பா,
ஆளுங்க ஒழுங்கா வேலை பாக்குறாங்களான்னு கவனிக்காம நீ ஏன்டா வேலை பார்த்துக்கிட்டு இருக்க?
இல்லப்பா, சில வேலைங்கெல்லாம் நம்ம பொறுப்பா பாக்குற அளவுக்கு ஆளுக்காரங்க பார்க்க மாட்டாங்க.
அந்த லிஸ்ட் எடு.
எந்த லிஸ்ட் மச்சான்?
அதான் நோட்ல பேர் எழுதுனமே அது.
இந்தாங்க மச்சான்.
ஏண்டா ராசுகுட்டி, மேவர காட்டுல உரம் போட சொன்ன போட்டாங்களா? என்னடா போட்டாங்களா?
போட்டாச்சுப்பா. அப்பா வெயிலாக அப்படி நிழல்ல போய் உட்கார்ந்து பேசலாமா?
இருக்கட்டும் இருக்கட்டும். ஏண்டா நாளைக்கு மஞ்ச காட்டுல ஆளுங்களை விட்டு களை எடுக்க சொல்லு. அப்படியே நம்ம நடுக்கணத்துல
என்ன பண்ற?
மாட்டுக்கு தீனி வைக்கணுங்க.
நான் அப்பயே வச்சாச்சு, நீ போ.
அட காலையில இருந்து மாடு அம்மா அம்மான்னு கத்திட்டு இருக்க, காதுல வேலை.
டேய் டேய், நான் அப்பயே வச்சாச்சுன்னு சொல்றேன்ல, போடா.
இல்ல கையெடுங்க, நான் வச்சே தீருவேன்.
டேய் டேய், இல்லப்பா நான் அப்பயே போட்டேன், இங்க வாடா.
போடட்டும் விடேன்டா.
நீ போ, நீ போய் பருத்தி காட்டுல வேற வேலையை பாரு. அப்பா இங்க நல்லா இருக்கு, வெயிலா இருக்கு, அங்க நிழலுக்கு போலாம் வா.
என்னங்க என்னங்க அது பட்டு கோண மாதிரி இருக்கு? இத கட்டுற அளவுக்கு நம்ம காட்டுல யாரும் அவ்வளவு அந்தஸ்தா இல்லையே. ஒருவேளை நீங்க கட்டிட்டு ஜருக ஜருக குத்துதுன்னு அவுத்து விட்டீங்களா? காயங்க ஒண்ணு ஆயிலையே. ஏன்னா கல்யாண நேரம் பாருங்க.
இல்ல அத பத்தி எனக்கு எதுவும் தெரியாதுப்பா.
இது பொம்பளைங்க போடுற தாவணி மாதிரி இல்ல?
இல்ல இல்ல, யாரோ பிடிக்கலன்னா தூக்கி வீசிட்டு போயிட்டாங்க.
ஏய் தூக்கி போடா போடா.
பட்டு கோமணத்தோட அருமை யாருக்கு தெரியுது?
மச்சான் அப்பா போயிட்டாரா? ஆனாலும் நீ ரொம்ப மோசம் மச்சான். உதட்டு வேற கடிச்சிட்ட, தாவணியையும் உருவிட்ட, உள்ள உடம்பெல்லாம் ஒரே அரிப்பா அரிக்குது. நல்ல வேளை முன்னாடி உங்க அப்பா வந்துட்டாரு, இல்ல இந்நேரம் என் கற்பே பறி போயிருக்கும்.
ஐயோ
அம்மா, இத்தனை பேருக்கு முன்னால இப்படி ஆயிடுச்சு. நான் வர மச்சான். என் தாவணி
இந்தாங்க இங்க இருக்கு.
வர மச்சான், நாளைக்கு பார்க்கலாம். வர சம்பளி.
அப்பா.
என்னடா என்கிட்ட தகராறு பண்ண சொல்லி அவ சொல்லி அனுப்பிச்சிருக்காளா?
இல்லப்பா.
பின்ன பின்ன மறுபடியும் ஏன்டா அந்த வீட்டுக்குள்ள வந்த?
கடைசியா உன்னை பார்த்து ஒரு வார்த்தை பேசிட்டு எங்கேயாவது கண்காணாத இடத்துக்கு போலான்னு நானும் ஆத்தால முடிவு பண்ணிட்டோம்.
அதுக்கு அவ சரின்னு சொல்லிட்டாளா?
ராத்திரி ரயிலுக்கே டிக்கெட் எடுத்துட்டு வர சொல்லுச்சு.
சோத்துக்கு ரெண்டு பேரும் பிச்சை எடுக்க போறீங்களா?
வெந்ததை சாப்பிட்டுக்குவோம், விதி வந்தா போயிடலாம்னு முடிவு பண்ணிட்டோம்.
இன்னும் கொஞ்ச நேரத்துல ஆத்தா இங்க வர்றேன்னு சொல்லுச்சு.
எதுக்கு?
முப்பது வருஷத்துக்கு முன்னால உனக்கு ஆத்தாளுக்கும் முதல் ராத்திரி அன்னைக்கு ஆத்தா ரூம்குள்ளார நுழைஞ்சதும் அடியே பட்டு புடவையோட கல்யாண கோலத்துல உன்னை பார்க்கும்போது தென்மதுரை தேர் மாதிரியும் அப்புறம் என்னமோ சொன்னையாமே திரிபுர சுந்தரி மாதிரி இருக்கும்னு சொன்னையா. அதனால ஆத்தா இன்னும் அந்த பட்டு புடவைய பத்திரமா பீரோக்குள்ள வச்சிருக்காங்க. ஆத்தா போகும்போது உன் ஞாபகார்த்தமா அந்த பட்டு புடவை எடுத்துட்டு போறோம்னு சொல்லுச்சு. ஆத்தா வந்தா இல்லைன்னு சொல்லாம அந்த பீரோ கொத்து சாவி கொடுத்துருப்பா. சரி நான் வரேன். அப்பா, ஆத்தா கடைசி கடைசியா உன்னை பார்க்க வர்றாங்க. ஆத்தா கோவப்பட்டு கொஞ்சம் முன்ன பின்ன பேசினா கூட நீ கோவப்படாம சமாதானமா ஆத்தா பிரியம் போல நடந்துக்கோப்பா. நான் வரேன்.
என்னடா
என்னப்பா நீ மிளகாயே வச்சிருக்கியா?
என்னடா மிளகா?
ஒண்ணு இல்ல, எங்க பிரிவு தாங்காம நீ அழுகிற போல இருக்கு.
சேச்சே, அதெல்லாம் ஒண்ணும் இல்ல. ரெண்டு நாளா கண் வலி.
அது சரி, இந்த ரயில்வே ஸ்டேஷனுக்கு ஏழு கிலோமீட்டர் போகணும். நடந்து போகணும்னா கஷ்டமா இருக்கு. கொஞ்சம் மோட்டார் பைக் எடுத்துட்டு போயிட்டு வரட்டுமா? வரேன்பா. ஆத்தா அப்பா சமாதானம் ஆயிட்டாரு. உன்னை உடனடியா பொட்டி படிக்கெல்லாம் எடுத்துட்டு வீட்டுக்கு வர சொன்ன.
ராசுகுட்டி, நெசமாவா சொல்றேன்?
ஆமா ஆத்தா, நான் போய் அப்பா கிட்ட ஒரே வார்த்தை, ஏன்பா உண்மையிலேயே நான் உனக்கு பிறந்திருந்தா என்ன இந்த மாதிரி துரத்து விடியான்னு கேட்டேன். அவ்வளவுதான். அப்பா உணர்ச்சி வசப்பட்டு ராசுக்குட்டியை என்ன கட்டி பிடிச்சிட்டு ஓன்னு அழுதுட்டாரு ஆத்தா. அப்புறம் அவரால நான் அழ, நான் அழ அவர் அழ, உணர்ச்சி பூர்வமான கட்டாது ஆத்தா.
நான் இப்பவே என் புருஷனை பாக்கணும்.
இரு, நீ இப்படியே போக வேண்டாம், கையில ஒரு பொட்டி எடுத்துட்டு போ.
பொட்டியா?
நான் அப்படித்தான் சொல்லியிருக்கேன்.
என்னடா சொல்ற?
இல்ல இல்ல, நம்ம இனிமே ஒரே அடி அங்கதானே போய் இருக்க போறோம், அதை வச்சுக்கிட்டு சொன்னேன். நீ ஒண்ணு பண்ணு, மோகம் கழுவி தலை சீவிட்டு வேற புடவை கட்டிட்டு அதுக்கப்புறம் நகை நட்டெல்லாம் போட்டு லட்சுமிகரமா.
பையன் சொன்னா
என்கிட்டையும் சொன்னாப்ல.
ஏதோ போராத காலம்னு நினைக்கிறேன், அதனாலதான் இப்படி எல்லாம் நடந்து போயிருச்சு.
விதியை யாரால மாத்த முடியும்னு வேண்டாம்.
உடம்பு இப்படி துரும்பா இழைச்சு போச்சு. சரி வர சாப்பிடுறதே இல்ல போல இருக்கு.
எப்படி நிம்மதியா சாப்பிட முடியும்?
நான் போய் சாப்பாடு எடுத்துட்டு வந்துடுறேன்.
இரு, அதெல்லாம் ஒண்ணு வேண்டாம்.
ஆட, ஒரு வாய் சாப்பிடுங்க.
ஆனா வேண்டாங்கிறேன்.
அப்பா, ஆத்தா கடைசி கடைசியா உன்னை பார்க்க வருது. ஆத்தா கோவப்பட்டா கூட நீ கோவப்படாம ஆத்தா மனசு போல நடந்துக்கோப்பா.
என்னங்க? என்னங்க, எந்திரிச்சு போய் கையெல்லாம் கழுவிட்டு வந்தா நேரமாகும் இல்ல? அதான் நானே பிசைஞ்சிட்டு வந்துட்டேன். யாரு பாக்குறாங்க? சாப்பிடுங்க. இதையும் ஒரு கடி கடிச்சுக்குங்க.
ம்.
போச்சு, எல்லாம் போச்சு. ராமன் தான்.